அந்த டீம் கேப்டன் மாடு கயிறு வாங்கலாம்ல, அந்த மாடு கயிறு வாங்கலாம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறை பின்பு அண்ணன் கீரணிப்பட்டி அண்ணன் ராமு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மாடு கயிறு வாங்கலாம். Okay, your time start now. தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வலசை சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்த வீடு முத்து ராமலிங்க சேதுபதி மணி எம்பளம் அவரது ராயர் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தெக்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸ் இணைந்து நெவிலிநாத ஐயனார் குழு வீரர்களை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வீரர்களை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, வாசுவி என்னை பாம்பை நாராக திணித்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவனை ஊக்க குரல் கேட்டு மாடு மாட்டமே.
இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியை பொழுது வரைக்கும் ஆடுகின்ற காளையா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களை வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சுற்றிலே விளையாடி கொண்டிருக்கின்ற முன்னாள் சோளம்பட்டி மாவீரன் சோளம்பட்டி மாவீரன் தங்க நினைவு குழுவினுடைய ஆட்ட நாயர் முன்னாள் மாடுபிடி வீரர்கள் மாங்குடி அண்ணன் கணேசன் அவர்களுக்கும் அண்ணன் தெக்கூர் முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு அண்ணன் மாங்குடி கணேசன் அவர்களுக்கு தெக்கூர் முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலி களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட வலசை சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு தெக்கூர் மாவீரன் மிரட்டல் பாய்ஸ் இணைந்து நெவிலிநாத ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
ஓகே,
சிறப்பு.
மாங்குடி கணேசன் காவாலி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, மருதிப்பட்டி ராமபுரம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த அணியில் விளையாடக்கூடிய ஜெர்சி நம்பர் ஏழு அண்ணன் மாங்குடி கணேசன் அவர்களுக்கும், ஜெர்சி நம்பர் ஏழு மாவீரன் முன்னாள் சோளம்பட்டி தங்க நிலைவுகளுடைய ஆட்ட நாயகன் தெக்கூர் முருகன் அவர்களுக்கு விழா நம்பர் நாலு ஜெர்சி நம்பர் நாலு தெக்கூர் அண்ணன் முருகன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டது.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நம்பர் நாலு அண்ணன் தெக்கூர் முருகன் அவருடைய தவ புதல்வர்கள் ஜெர்சி நம்பர் இரண்டு மற்றும்
அண்ணே கவி அண்ணே
ஜெர்சி நம்பர் நாலு இரண்டு நபர்கள் அண்ணன் தெக்கூர் முருகன் அவருடைய தவ புதல்வர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு நம்பர் ஐந்து நம்பர் இரண்டு தெக்கூர் முருகன் அண்ணனுடைய தவ புதல்வர் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிற அப்பா மகன் எல்லாரும் ஒரே களத்தில் சீட்டியறிய கைதட்டு வீரர்களை
ஐந்து, நம்பர் ஐந்து, நம்பர் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கது ஊக்கது மல்லி தந்திய
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்க வீரர்களை காலை உற்சாகப்படுத்த மாட்டிருந்த உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது.
சரியாக
பெருமகிழ்ச்சியோடு தெரியும்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்ட சீட்டி அடியுங்க வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன் நிற்க, இளையோர் கை கோர்க்க.
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அத்தனை ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகொடி நாடு பாச தளபதி அஜய் தேவர் சார்பாகவும் மேலவளவு கருப்பன் குழு சார்பாகவும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா, பலவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று ஒருத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
அடே சவுண்ட் வைங்க, இந்த ப்ளூ கலர் சவுண்ட் ஏத்துங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
எங்களது கரகோசை ஆக்கம் ஓக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஓட்டினா இதுலயா போட்டு எங்க பாத்துல மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம்.
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் எங்க
சீட்டியை கைதட்டு வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இறுதி சுற்று நடக்குது, ரொம்ப அமைதியா இருக்கு. வடமஞ்சுவிரட்டு அடுத்த வருஷம் தான் அடுத்து நல்ல ஜோர சீட்டியை கைதட்டு வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஓட்டம் மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
மகத்தான புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீர விளைந்த மன்னா சிவகங்கை சீமையிலே
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மகத்தான மருதிப்பட்டி மண்ணிலே
ஸ்ரீ மருது ஐயனார் அருளால் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட வலசை சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெக்கூர் மாவீரர் மிரட்டல் பாய்ஸ் இணைந்து நெவலிநாத ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான ஓட்டியில பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
இந்த ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்லும்.
வட கயிற்றினை ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையை காளையின் கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுட்டரிக்கும் வேங்கையும்
சுற்றரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டி
பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து யமனை எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டமே இதுதான் ஆடுகின்ற காளையா.
காலை எருகலா.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தன
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களே
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
யார் என்று வருத்திருந்து மார்பால் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறு ஒடிநாடு பாச தளபதி அஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும்
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன்
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவரும் அண்ணன் ஆற்றல் மிக்க செயல் வீரர் மருதிப்பட்டி கவியரசு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டு பறித்தீட
காளையின் சிறந்த காளை,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டமும் நடு நடுங்க
குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை,
நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்ட வலசைச்சேரிப்பட்டி ராகுல் சார்பாக ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காளை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக
நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக
உடல் சற்றும் தேயாமல் சுற்ற பிறர் சத்தம் ஓயாமல் ஒலிக்க
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெக்கூர் மாவீரனின் மிரட்டல் பாய்ஸ் இணைந்து நெவுலிநாத ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துட்டி துட்டிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஓட விடுகின்ற வீரர்களா,
ஓடுகின்ற காளையா, தாவி பிடிக்க நினைக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடுகின்ற காளையா?
அதை ஆட விட்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
ஒப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்ட வீறு குலைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனுடைய வீரத்தை மார்வட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா?
சிலிப்பான ஒன்பது வீரர்களா சீட்டி அடியுங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாசத்தளபதி அஜய் தேவர் நினைவாக சேரும் சிறுகுடி நாடு அம்மனையன் கருப்பன் வீரர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கி கொண்டு
சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாநகரத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட
எந்நேரமும் அன்னக்கிளியை கையில் ஏந்தியபடி நித்தம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட
மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசியின் புகழை நிலை நாட்டிட
பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியானை தொட்டு வணங்கி அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கம்புணரி சண்டியர் குரூப் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா அந்த வீரமா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. யார் போய் கருப்பு டிஷர்ட்? அவங்க யாரு கருப்பு டிஷர்ட்?
உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடா, கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசிட எட்டி பரிசிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு இல்லை ஒன்பது வேங்கைகளா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லா வீரர்களின் வேட்டையா, பழவிழி உருட்டலா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதமிருந்து வந்த வீரர்களா.
பண்ணையில் கொளுத்து திமிழேறி வந்த ஒற்றை காளையா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்,
எங்க பாப்பா ஜோர சீட்டியடில் எழுது.
கடைசி மூன்று நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீட்டி அடியுங்க,
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே காளையும் வீரர்களும் சிறுசிறுப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாலுகால் பாய்ச்சலா,
இல்லை இரண்டு கால் ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோர சிட்டில எதிரி வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சப்ஜூட் சப்ஜூட் அப்போ சப்ஜூட் சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்க, கொஞ்சம் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீர வரலாறு வலிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா எந்த வீரமா?
உண்மையிலே சிறப்பான ஆட்டம். ஒருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தர சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரரை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சீட்டினை எழுதிட்டுங்களா? அடே மாட்ட விட்டுறானே.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சிறப்பான ஒரு சுற்று. இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். யார் ஆரவாரம் பண்ணக்கூடாது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். ஒருவர் இருவருக்கு ஒருவர் யாரும்.